வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. இப்போ ஒரு கை தவறி உங்களோட செல்போனோ இல்லைன்னா ஒரு முக்கியமான பொருளோ கோயில் உண்டியலில் விழுந்துருச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி கேட்குறீங்க, அந்த கோயில் நிர்வாகம் அதை திருப்பி கொடுக்கணுமா கொடுக்க வேணாமா? இது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த நபர் என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்திரம், வீட்டு பத்திரம், அதை போய் கோயில் உண்டியலில் போட்டாப்புல. எதுக்கு போட்டாரு, என்ன ஆச்சு, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இவர் பேர் விஜயன், அறுபத்தி அஞ்சு வயசு ஆகுதுங்க. முன்னாள் இராணுவ வீரர், நம்ம thiruvannamalai இருக்குல்ல அதை பூர்வீகமாக கொண்டவர். இவரோட மனைவி பேர் கஸ்தூரி. அவங்க அங்கே இருக்க ஒரு ஸ்கூலில் ஆசிரியையை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு மகள்கள். ஒருத்தவங்க சுப்புலட்சுமி மூத்தவங்க, இளையவங்க பேர் ராஜலட்சுமி. இந்த ரெண்டு பேருக்கும் திருமணமாகி அவங்க தனி கொடுத்தனும் ஹஸ்பண்டோட வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் அந்த ரெண்டு மகள்களோடு விஜயன் பேசிக்கே பல வருஷங்களாகுதான். அது மட்டும் இல்லை, இந்த கஸ்தூரி இருக்காங்களே விஜயனோட மனைவி, அவங்களே முகம் கொடுத்து பேசுறது இல்லையா. இன்ஃபேக்ட் அவங்களே தனியாக வீடு போயிட்டாங்களாம், இவர் கூட இருக்க முடியாது அப்படின்ட்டு. அதில் சொல்லப்படுற தகவல் பார்த்தீங்கன்னா சொத்து தகராறு அப்படின்னு. ப்ரோ, இது அவங்க ஃபேமிலி மேட்ருன்னு பல பேர் யோசிக்கலாம். ஆனால் இந்த மேட்ரு எவ்வளோ பெருசாக போயிருந்தா ஊடகங்கள் வரைக்கும் கையில் எடுத்துருப்பாங்க பாருங்க, அவ்வளோ நடந்திருக்கு சொல்கிறேன். ஸோ பல வருஷமாக இப்படி முகம் கொடுத்து பேசாமல் தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி போயிட்டு இருக்கா. இந்த கஸ்தூரி அவரோட உறவினர்கள் இருக்காங்களே, அவங்க என்ன ஏதோ சொத்து உந்து உந்துன்னு சொல்லிட்டு இருக்கியா, எங்கள் வீட்டு பொண்ணு கொடுக்க மாட்டியா, ஒழுங்காக பிரித்து கொடுன்ற மாதிரி விஜயனை மிரட்டினதா அவர் தரப்பில் சொல்கிறாங்க, நான் மிரட்டப்பட்டேங்க அப்படின்ட்டு. இதனால மன உளைச்சல விஜயன் இருந்ததாகவும் தகவல் இருக்குங்க. சரி, இவ்வளோ மன உளைச்சல் இருக்குது அப்படின்னா நாம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், கோயிலில் போயிட்டு அமைதியாக உட்காருவோம். விஜயனை கிளம்பி கோயிலுக்கு போயிருக்காப்புல. எப்போ? கடந்த மே மாதம் ரெண்டாம் தேதி. அந்த கோயில் தான் ரொம்ப பிரசித்தி பெற்ற படவேடு ரேணுகாம்பாள் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுங்க. அங்கே போனவர் சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் நேராக உண்டியல் இருக்க பக்கமாக போயிருக்காரு. போனவர் தன்னோட கையில வச்சிருந்த ரெண்டு வீட்டு பத்திரங்கள் அதை அப்படியே தூக்கி உண்டியல்ல போடுறாருங்க. அந்த ரெண்டு பத்திரங்களோட மதிப்பு என்ன தெரியுமா? நாலு கோடி ரூபாய். ஒரு ப்ராப்பர்ட்டி மூணு கோடி ரூபா, இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஒரு கோடி ரூபா. ஸோ மொத்தமாக நான்கு கோடி மதிப்பிலான அந்த பத்திரங்கள், அந்த வீட்டு பத்திரங்கள் அப்படியே உண்டியலுக்குள்ள விழுது. அந்த பத்திரத்தை போடுறதுக்கு முன்னாடி அந்த பத்திரம் பின்னாடி என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு மனப்பூர்வமா நான் இதை தானமா கொடுக்குறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. அதை தெரியாம யாரோ போட்டாங்கன்னு நினைச்சிடக்கூடாதுல அந்த உண்டியல் காணிக்க வசூல்லாம் பார்க்கும்போது. ஸோ இதை உங்களுக்கு தெரியணுன்றதுக்காகவே இதை தெளிவாக அங்கே குறிப்பிட்டாப்புல. இந்த பத்திரத்தை போட்டு அங்கிருந்து அப்படியே அமைதியாக கப்சிப்புன்னு கிளம்பி போயிட்டாருங்க. இதுக்கு அடுத்த நாள் என்ன ஆகுது, இந்த உண்டியலில் விழுந்த காசெல்லாம் என்ற ஒரு வேலை நடக்கும் பார்த்தீங்களா, அந்த பணிக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இந்த thiruvannamalai இணை ஆணையர் அவரோட மேற்பார்வையில் இந்த உண்டியல் காணிக்கை எல்லாத்தையும் என்ற ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பணத்தை போட்டு ஜலிப்பாங்க பார்த்தீங்களா, ஜலிச்சிட்டு இருக்கும்போது அந்த அவ்வளோ பெரிய பத்திரம் அந்த ரூபாய் நோட்டுகளுக்கு மத்தியில் கடந்திருக்கு. அதை அப்படியே எடுத்து ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவர் எடுத்து பார்த்துட்டு, சரி ரைட்டு, இது நம்ம ஆணையர் அலுவலகத்தில் ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மேட்ரு அதுக்கப்புறம் ஊர் முழுக்க பேசப்படுதுங்க. இந்த மேட்ரு அப்படியே விஜயனோட காதுக்கோ வருது. பத்திரத்தை எடுத்துட்டாங்களாப்பா உன் பேர்ல இருந்தது அப்படின்னு மக்களே சொல்றாங்க இவர்கிட்ட. ஆனா அதுக்கப்புறம் தான் விஜயனுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கான். ஓ, நாம சினிமாவில் பார்க்குற மாதிரிலாம் கிடையாது, அந்த பத்திரத்தை மாற்றணும்ல அவங்க பேருக்கு, அப்படி மாற்றினா தான் செல்லுபடி ஆகும். சும்மா நம்ம தூக்கி போட்டு வந்துட்டா அது எப்படி கோயிலுக்கு போவோம் அந்த ப்ராப்பர்ட்டி. ஆனால் நாம நேரில் போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாருங்க. கோயிலுக்கே கிளம்பி வந்துட்டாரு. வந்தவர் அந்த உண்டியலில் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரம் அதை போட்டது நான் தான், என் பேர் தான் விஜயன், நீங்கள் சொல்லுங்கள், ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நான் வரேன், கையெழுத்து போடுறேன், ப்ராப்பராக லீகலாக கோயிலுக்கு இந்த சொத்தை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கங்க, இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் எதிர்பார்க்கறதெல்லாம் அம்மனோட அருள் மட்டும்தான். எனக்கு மட்டும் இல்லை, என்னோட மூதாதையர்களும் சேர்த்து அம்மனோட அருள் கிடைக்கணும். அதனால நான் இதை தானமாக கொடுக்குறேன், என் முடிவில் மாற்றம் வர வாய்ப்பே இல்லைங்க, நீங்கள் சொல்லுங்க, நான் வரேன், எழுதி கொடுக்குறேன், சொத்தை எடுத்துக்கங்க அப்படின்னு இருக்காரு. இந்த விஷயம் அங்கே இருக்க ஊர் மக்களுக்கு மட்டும் இல்லை, பக்தர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு கோயிலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. என்ன ஒரு பத்து ரூபா போட நம்ம யோசிப்போம், இவர் இப்ப நாலு கோடி வேர்த்துல இருக்க அந்த சொத்து பத்திரத்தை கொண்டு வந்து போட்டிருக்காருன்னு அவங்க ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோயில் ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களே ஷாக்கு. யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ வேர்த்துல ஒரு பத்திரம் வந்து விழுதுன்னா அது கோயில் சொத்தா மாறுதுன்னா அந்த ஊழியர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இந்த பக்கம் இன்ப அதிர்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் இன்னொரு பக்கம் துன்ப அதிர்ச்சியில இந்த விஜயன் இருக்கார்ல, அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவரோட மனைவி கஸ்தூரி, இன்னொரு பக்கம் ஒரு ரெண்டு மகள்கள் இருக்காங்களே, அந்த ரெண்டு லட்சுமிகள், அவங்க இவங்க எல்லாருக்கும் இந்த மேட்ரு போதுங்க. இது போல அவர் பத்திரத்தை தூக்கி கோயில் உண்டியல போட்டார் அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமும் பதறி அடிச்சுட்டு வராங்க கோயிலுக்கு. வந்த அந்த குடும்பம் கிட்டத்தட்ட கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கேட்கறாங்க, சார் அவர் தெரியாம ஏதோ பண்ணிருப்பாரு, இல்லை வேற எதனா இன்டென்ஷன்ல பண்ணிருப்பாரு, ஒழுங்கா அந்த பத்திரத்தை கொடுத்துருங்க சார் அப்படின்னு. அவங்க கொடுக்கல. ஓகேவா, அவங்க ஒரு பக்கம் மறுப்பு சொல்ல இவங்க கடுப்பாயிட்டு அழ வேற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த விஜயன் இருக்கார்ல, அவர் மேலேயே புகார் பதிவு பண்ற அளவுக்கு அந்த மகள்கள் போனதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இதை பத்தி இந்த ஃபேமிலி வட்டாரம் என்ன தெரியுமா சொல்றாங்க, அது எங்களுக்கு சொந்தமான சொத்துங்க, நாங்க அனுமதிக்காம எப்படி அதை வேற ஒருத்தவங்க மாத்தி கொடுக்க முடியும், நாங்க சைன் பண்ணியிருக்கணும், அதில் எங்க கிட்டேயே அந்த பத்திரம் கொடுத்துருங்க அப்படின்னு லிட்ரலா கெஞ்சி கேட்டாங்க. ஆனா நிர்வாகிகள் முடியவே முடியாதுன்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லவே வாக்குவாதம் ஆரம்பிச்சிடுச்சு இந்த ஃபேமிலிக்கும் அந்த நிர்வாகிகளுக்கும் மத்தியில. உண்டியில விழுந்ததை திருப்பி தர முடியாதுமா, இது இனிமே கோயில் சொத்துன்னு நிர்வாகம் தெளிவா சொல்லிடுச்சு. ஞாபகம் இருக்கா, ஒருத்தர் சாமி கும்பிட போறப்ப செல்போன் உண்டியில விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா அவர் கேட்டாரு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஏழை விடுவாங்க பார்த்தீங்களா, ஏழை விட்டு அந்த செல்போனுக்கு சொந்தக்காரரே ஏலத்துல தன்னோட போனையும் எடுத்தாப்புல. அதெல்லாம் நடந்துச்சு சமீபத்துல. லிட்டரலா அதே மாதிரி தான் இந்த விஷயமும் போயிருக்கு. சரி, இவ்வளோ விஷயங்களுக்கும் ஆரம்பகர்த்தா யாரு? தான் விஜயன் தான். இவர் என்ன சொல்றாருன்னு செய்தியாளர்கள் கேட்டாங்க. அப்ப அடுக்குனாருங்க, நிறைய விஷயங்கள் அடுக்குனாப்புல. என் சொந்த சம்பாத்தியத்துல வாங்கின சொத்து, இதை யாருக்கு கொடுக்கணும் நான் முடிவு பண்ணணும், நான் யார்கிட்ட கேட்கணும் அப்படின்றாரு. ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த சொத்தை என்கிட்ட இருந்து புடுங்கணுன்றதுக்காக என்னை ரொம்பவே மிரட்டிட்டாங்க, இதுக்காகவே ஆளுங்களை எல்லாம் கூட்டு வராங்க, ஒரு பத்து பாஞ்சு பேரெல்லாம். நான் என்ன பண்ண முடியும் கேட்டா, நீ தான் மிலிட்டரியில் சர்வீஸ் பண்ணவர்ல, வா யாருங்க வந்து சண்டை போடு அடின்ற மாதிரிலாம் என்ன உசுப்பேத்துறாங்க. என் மகள்களே நீ எனக்கு அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் மனைவி எனக்கு சோறு போட்டு ஆகுது, பல வருஷங்கள் ஆகுது. அப்புறம் எதுக்காக என் சொத்து மட்டும் அவங்களுக்கு வேணும்? நான் வேணாமா? என் சொத்து மட்டும் அவங்களுக்கு எதுக்காக வேணும்? அதனால தான் நான் மனம் வெறுத்து போயிட்டு கோயில் உண்டியல்ல இந்த பத்திரங்களை போட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாப்புல. ப்ரோ கரெக்டாக தானே இருக்கு, இதுல என்ன தப்பு இருக்கு? அவர் சம்பாரிச்ச சொத்தை அவர் போடுறாரு அப்படின்னு பல பேரை கேட்கலாம். ஒரு பக்கம் ஸ்டோரி தானே பார்த்துருக்கீங்க, இன்னொரு பக்கத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. இந்த இருக்காங்களே, இவங்க பேர் சுப்புலட்சுமி, டாக்டர் சுப்புலட்சுமி, அதான் விஜயனோட மூத்த பொண்ணு. இவங்களும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க கோயிலுக்கு. இது போல் நடந்திருக்குல்ல, ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க பல விஷயங்களை சொன்னாங்க. பட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் வெளியே சொல்லியிருக்கலாமா வேணாமான்னு தெரியல, அதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அந்த சொத்துல என் அம்மாவுக்கு பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இவரை கல்யாணம் பண்ணாங்கன்ற ஒரே காரணத்துக்காக கிடையாது, இந்த லோன் போட்டு அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிருக்கு போல இருக்கு, அதுக்கு அந்த அம்மாவும் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்களாம் இந்த ஃபண்டு ரீதியாக. ஸோ அவங்களோட பங்களிப்பு அதில் இருக்கு. கோர்ட்டில் நாங்கள் கேஸ் போட போகிறோங்க, இப்போதைக்கு கோயில் நிர்வாகத்துக்கிட்ட நாங்கள் மனு மட்டும் போட்டிருக்கோம் அப்படி இருக்க தான் சொல்லியிருக்காங்க. அவருக்கு யார் விஜயனுக்கு அஃபைர் இருந்துச்சுங்க. ஸோ அவங்களுக்கு சொத்து எழுதி தர்றதுக்கு இவரும் முடிவு பண்ணிட்டாப்புல. இதைத்தான் எங்களோட அம்மா எதிர்த்து கேட்டாங்க. இப்படி கேட்க போய் தான் சண்டை வந்துச்சு. கடைசியில் இது யாருக்கும் வேணான்ற மாதிரிலாம் அவர் இந்த பத்திரத்தை உண்டியில கொண்டு வந்து போட்டாருன்னு சொல்றாங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் சொத்து தகராறோட கோர முகம் இப்படிதான் முடியும். லிட்ரலாக தெரியுதுல, நான் பல ஃபேமிலிஸில் பார்த்துருப்போம். அப்பா சொத்து எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு பசங்களுக்குள்ள சண்டை, பொண்ணுங்களுக்குள்ள சண்டைன்னு நிறைய வரும் பாருங்க. அது கடைசியில் எங்கே வந்து முடிக்கும்ன்றத இங்கே தெளிவாக தெரியுது. நடு தெருவுக்கு வந்திருக்க குடும்ப பிரச்சனை. இதை அவங்க பேசி முடிச்சிருந்தா வேற. ஆனால் இவர் பண்ண அந்த ஒரு வேலையால் இப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் எனக்கு உனக்குன்ற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க சொத்து சார்ந்து. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தான் சம்பாதிக்கிறத என்ன பண்ணணுன்றதை முடிவெடுக்கிற உரிமை ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த சம்பாதிச்சவருக்கு இருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதில் வேற யாராவது தொடர்பு பட்டிருக்காங்களா, அவங்களும் அந்த சம்பாத்தியத்தில் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களா, இது எல்லாம் சார்ந்து தான் முடிவெடுக்கப்படும். இதை மைண்டில் தெளிவாக வச்சுப்போம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உண்டியல்ல விழுற எல்லாமே, அதாவது நீங்கள் தெரிஞ்ச ஒரு பொருளையோ காசு உள்ளே போகிறது வேற, ஆனால் தெரியாமல் விழுது பார்த்தீங்களா, அதை சார்ந்து மட்டும் தான் நான் சொல்ல வரேன். ஸோ அது எல்லாமே சாமிக்கு சொந்தன்ற மாதிரி சொல்கிறாங்களா உண்டியல் இருக்க எல்லாமே. இது சரியான அணுகுமுறையா? ஜஸ்ட் இதை நான் அழுத்தமாக கொடுக்கல, கேள்வியாக கேட்குற அவ்வளோதான், தெரிஞ்சுக்கிறதுக்காக, என் வயசு தெரிஞ்சுக்கிறதுக்காக. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மக்களை விஜயன் பண்ணதில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்குது, யார் பக்கம் நியாயம் இருக்குது, இதை நீங்கள் பொதுப்படையாக இருந்து சொல்லுங்கள். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.